இப்படி ஒரு கால் வந்தா கட் பண்ணுங்க காவல்துறை தந்த அதிர்ச்சி தகவல் ஆன்லைன் பயனாளர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருவதால் சமீப காலமாக ஆன்லைன் மோசடிகளின் எண்ணிக்கை உயர்ந்து கொண்டே வருவதை நம்மால் கண்கூடாக பார்க்க முடிகிறது விதவிதமாக மோசடி செய்யும் யுத்திகளை கையாண்டு பல முறைகளில் மக்களிடமிருந்து நூதனமாக பணத்தை திருடுகிறார்கள் ஆன்லைன் மோசடிகள் நடப்பது என்ன புதுசா நாம தான் பத்திரமாய் இருக்கணும் என்று சொல்பவர்கள் கூட மிரட்டலுக்கு பயந்து மோசடியாளர்கள் சொல்வதை கேட்டு பணத்தை இழக்கின்றனர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மட்டுமே மொத்தம் பதினொன்று புள்ளி மூன்று லட்சம் நிதி இணைய மோசடி வழக்குகள் பதிவாகி இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது இந்த நிலையில் ஃபெடெக்ஸ் குரியர் சர்வீஸின் பெயரில் புதுவிதமான மோசடி நடந்து வருவது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது இது தொடர்பாக காவல்துறை வெளியிட்டுள்ள விழிப்புணர்வு காணொளி உங்கள் பார்வைக்கு அது என்னன்னா ஃபெடெக்ஸ்னு ஒரு கொரியர் சர்வீஸ் அந்த கொரியாத உண்மையான ஒரு கொரியர் சர்வீஸே நம்ம இருக்குது பட் இருந்தாலும் நாங்க தான் அந்த பெடக்ஸ் கொரியர் சர்வீஸ் பேசுறோம் தங்களை வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு பார்சல் வந்த மாதிரி இல்ல நீங்க யாருக்கோ பார்சல் அனுப்பினா மாதிரி அது ஒரு இல்லீகல் பார்சல் சொல்லிட்டு உங்களை முதல்ல ஒரு குற்றவாளியா உங்ககிட்ட காட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய ஐடி கார்டு உங்களுடைய பேன் கார்டு உங்களுடைய ஆதார் கார்டு தான் இருக்குதுன்னு சொல்லி உங்களை பயமுறுத்திட்டு உங்களை என்ன பண்றாங்க போலீஸ்கிட்ட பேசுங்க மும்பாயோடைய இந்த அந்தாரி அந்தாரி போலீஸ் அவங்க கிட்ட பேசுங்க சொல்லிட்டு உங்களை வந்து அவங்க கிட்ட கால் டைவர்ட் பண்ணி விடுற மாதிரி பண்றாங்க அந்த போலீஸ் என்ன பண்றாங்க நான் கேள்விப்பட்டேன் நீங்க ஒண்ணு தப்பு பண்ண மாதிரி தெரியல எதுக்கும் உங்களுடைய ஆதார் கார்டு இதெல்லாம் வந்து டீடைல்ஸ் கொடுங்கன்னு சொல்லி உங்ககிட்ட கேட்டு உங்ககிட்டயே வாங்கிக்கிறாங்க அதுக்கப்புறம் சார் இதெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது எனக்கு சந்தேகமா இருக்கு நான் ஆர்பிஐ கிட்ட அனுப்புறேன் இல்ல சிபிஐ கிட்ட அனுப்புறேன் சொல்லி அங்கே ஒரு கால் டைவெர்ட் பண்ணி அவங்கள வந்து ஸ்கைப் மூலியமா உங்களை பேச வைக்கிறாங்க அதுக்கப்புறமா சரி சரி இந்த குற்றத்திலிருந்து உங்களை தப்பிக்க வைக்கிறதுக்கு ஏதாவது பணம் கொடுக்குறீங்களா ஏன்னா உங்ககிட்ட இருக்கிற அக்கௌண்ட் எல்லா பேலன்ஸ் தெரிஞ்சுக்கிறாங்க அதை அப்படியே உங்ககிட்ட இருந்து மிரட்டி உங்களை இந்த போன் கால் வந்ததுல பணம் அவங்களுக்கு போடுறவர்களையும் உங்களை பீதியிலே உட்கார வைப்பாங்க ஸ்கைப் மூலியமா நீங்க என்ன ஆக்டிவிட்டி பண்றீங்கன்றதையும் பாத்துக்கிறாங்க சோ இது வந்து ஒரு பெரிய பீதியில இது பண்றதால இன்னைக்கு வந்து இந்த பெடக்ஸ் கொரியர்ன்ற ஒரு அப்பட்ஸ் வந்து டைட்டிலே பெடக்ஸ் கொரியர் ஆயிடுது சோ ஊர்ல மக்களுக்கு பீதி இருக்குதுன்றதுனால இந்த அட்வர்டைஸ்மெண்ட் எங்க டிஜிபி டாக்டர் ஸ்ரீனிவாஸ் அவர்கள் உத்தரவின் பேர்ல இதை உங்களுக்கு எல்லாத்துக்கும் கவனத்தை கொண்டு வரேன் இதை உங்களுக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச உங்க சகோதர சகோதரிகள் உங்க சூழ்நிலை இருக்கிறவங்க உங்க சமுதாயத்தில் இருக்கிற எல்லாருக்குமே இதை சொல்லுங்க இத மாதிரி கெடக்ஸ்ன்னு வந்து உங்ககிட்ட கால் வந்ததுன்னா காலை கட் பண்ணிட்டு அடுத்த வேலையை பாருங்க அதுக்கு செவி சாய்க்காதிங்கிறது தான் எங்களுடைய வேண்டுகோள் நன்றி வணக்கம் வகுப்பு படித்தவரா நீங்கள் நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம் எஸ் எஸ் நடத்தும் எம் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள் சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ் எஸ் சி தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர் வெற்றி பெறுவீர் தொடர்புக்கு டபுள் நைன் ஃபைவ் டூ நைன் டூ ட்ரிபிள் ஜீரோ ஒன் செவன் த்ரீ செவன் த்ரீ ட்ரிபிள் ஃபைவ் ஒன் செவன்